கிறிஸ்துவுக்குள் ஆண் என்றும் இல்லை பெண் என்றும் இல்லை என்று நமக்கு அறிவித்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பெண் நினைத்தால் என்னவாகும்? பெண்கள் தெய்வமாக போற்றப்பட்டார்கள் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏட்டளவில் இது உண்மை, ஆனால் செயல்பாட்டிலோ சுத்த பொய். பெண்கள் பிற ஆண்களை பார்த்துவிடக் கூடாது என்று வீட்டில் அடைத்து வைக்கப்பட்டனர். பெண் கல்வி மறுக்கப்பட்டது. கணவர் இறந்தால் பெண்ணும் சிதையோடு தள்ளப்பட்டாள். கொடூரமான பல செயல்கள் பெண்கள் மீது திணிக்கப்பட்டன. இந்நிலைகளை மாற்ற கிறிஸ்துவின் அடியார்கள் தங்களை அர்ப்பணித்து துரிதமாக செயல்பட்டனர். எனவே பெண்கள் இன்று தலை நிமிர்ந்து வாழ்வதோடு பல துறைகளில் முன்னேற்றமும் கண்டுள்ளனர். ஆன் ஜட்சன், இவர் அதோனிராம் ஜட்சன் என்பவரின் மனைவி ஆவார். பெண் மிஷினரிகளில் முதல் முதலில் கடல் கடந்து மிஷினரி பணி செய்தவர்களில் முதன்மையானவர் இவர். 1812ஆம் ஆண்டு தன் கணவர் அதோனிராம் ஜட்சனுடன் கல்கத்தா வந்து சேர்ந்தார். ஆனால் அங்கு எதிர்பாராத சம்பவங்கள் ஏற்படவே இந்தியாவை விட்டு புறப்பட்டார். 1813ஆம் ஆண்டு பர்மாவுக்கு பயணம் செய்தார். பர்மியர்களின் வாழ்க்கை முறை இவரை பெரிதும் கவர்ந்தது. அவர்களின் மொழியை மிகுந்த கவனத்துடனும் ஆர்வமுடனும் கற்றறிந்தார். வேதாகமத்தை அவர்களின் மொழிகளில் கொடுத்துவிட வேண்டும் என்று துடிப்பு இவர் உள்ளத்தில் காணப்பட்டது. எனவே வேதாகமத்தை மொழிபெயர்ப்பதில் தன் கவனத்தை செலுத்தினார். பர்மிய பெண் குழந்தைகளுக்கு கல்வியை கற்றுக் கொடுத்து அத்துடன் வேதாகமத்தின் சத்தியங்களையும் அவர்கள் புரிந்து கொள்ளுமாறு எடுத்துரைத்தார். வேதாகமம் அவர்கள் தாய்மொழியில் வெளிவந்தது. என்ன மகிழ்ச்சி! மிஷினரி பணி நிமித்தம் 18 மாத சிறை தண்டனையை பெற்ற அதோனிராம் ஜட்சனுக்கு பெரும் உதவியாகவும் பக்கபலமாகவும் ஆதரவாகவும் செயல்பட்டு ஆண்டவரின் பணியை அயல் நாடாகிய பர்மாவில் சிறப்புடன் செய்து நிறைவேற்றினார். அன்பரே, ஆன் ஜட்சனை போன்ற துடிப்பு நம்மிடம் இருக்கின்றதா என்று நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஒவ்வொரு சோதனையும் நாம் தேவன் அருகில் மேலும் நெருங்கி சேரும் சந்தர்ப்பங்கள் என்று ஜான் குயின்லி கூறுகிறார். ஆண்டவரே, உம்முடைய பணியை செய்வதற்கு நீர் காட்டும் பாதையை தெரிந்தெடுத்து அதிலே நடக்க உதவியருளும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.